போன வாரமே வந்து விஜய்க்கு வந்து சிபிஐலேருந்து சம்மன் வந்துருச்சு. 12ஆம் தேதி வந்து டெல்லியில் CBI அலுவலகத்தில் ஆஜராக சொல்லி காலையில் பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கெலாம் விஜய் வந்து சென்னை அலுவலகத்திலேருந்து கிளம்பி நேராக வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிட்டாரு. எப்போவுமே விஜயோட பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணுற முக்கியமான நபர்கள் யார் அப்படின்னா ஜெகதீஷ் பழனிசாமி போவார், டிரைவர் ராஜேந்திரன் போவார், நிர்மல் குமார், ஆதவ் அர்ஜுனா, அருண் ராஜா இவங்கெல்லாம் போவாங்க. விஜயோட உதவியாளர் ஒருத்தர் போவார். இவங்களோட விஜயும் இன்னைக்கு வந்து தனி விமானத்தில் பயணம் பண்ணியிருக்காரு. இந்த 7 பேரோட சேர்த்து இன்னொரு ஆள் போயிருக்காரு. அந்த ஆள் தான் இப்போ ரொம்ப முக்கியமான ஆளாக பார்க்குறாங்க. விஜயோட பார்த்தீங்கன்னா புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், அருண் ராஜா எல்லாருமே CBI அலுவலகத்துக்கு போயிருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா CBI அலுவலகத்துக்கு முன்னாடி வெயிட் பண்ண தான் முடியுமே தவிர உள்ள போக முடியாது. விஜய் மட்டும்தான் வந்து உள்ள போயிருக்காரு. விஜய் வந்து ஒரு தனி அறையில கூப்பிட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விசாரணை எப்படி இருக்கும் அப்படின்னா, அன்னைக்கு ஏன் நீங்க லேட்டா போனீங்க? பரப்புரை வந்து பாத்தீங்கன்னா 12 மணிக்கு நடக்கணும், அதுக்கப்புறம் மத்தியான பரப்புரை 3:30 மணிக்கு கரூர்ல நடக்கணும்னு இருக்கும்போது நீங்க ஏன் வந்து லேட்டா போனீங்க, நீங்க ஏன் வந்து டைம் எடுத்துக்கிட்டீங்க, என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து விஜய் மேல தொடுக்கப்படும். இந்த CBI விசாரணைங்கிறது சாதாரணமான விசாரணை கிடையாது. இதுக்கு முன்னாடியே ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் இவங்க கிட்ட எல்லாம் விசாரிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன மாதிரியான விசாரணை அப்படிங்கிறது வந்து விஜய் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த விசாரணையில வந்து பாத்தீங்கன்னா விஜயை கைது பண்ணிடுவாங்களா அப்படின்னா,
அகத்திரை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் Oscar movies producer Balaji Prabhu sir அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் அவர்களுக்கு சம்மன் கொடுத்து அவர் இன்னைக்கு CBI விசாரணைக்கு ஆஜராயிருக்காரு. கூட பல பேர் போயிருக்காங்க. அதோட அப்டேட் என்ன? விஜய் அங்கே என்ன கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு? விஜயோட கரூர் சம்பவம் அப்டேட் என்ன சார்?
ஜனநாயகனுடைய சென்சார் சர்டிஃபிகேட் வாங்குறதுல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. கோர்ட்டுக்கு போயும் கூட பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை தீர்வான மாதிரி தெரியல. இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நம்பர் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து ஜனநாயகனுடைய கோர்ட்டில் அந்த சென்சார் போர்டு விசாரணை வரும்னு சொல்கிறாங்க. இது இருக்க இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா போன வாரமே வந்து விஜய்க்கு வந்து சிபிஐலேருந்து சம்மன் வந்துருச்சு. 12ஆம் தேதி வந்து டெல்லியில் CBI அலுவலகத்தில் ஆஜராக சொல்லி காலையில் பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கெலாம் விஜய் வந்து சென்னை அலுவலகத்துலேருந்து கிளம்பி நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு போயிட்டார். வழக்கம் போல் தனி விமானத்தில் தான் வந்து விஜய் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு. எப்போவுமே விஜயோட பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுற முக்கியமான நபர்கள் யார் அப்படின்னா ஜெகதீஷ் பழனிசாமி போவார், அது இல்லாமல் டிரைவர் ராஜேந்திரன் போவார், நிர்மல் குமார், ஆதவ் அர்ஜுனா, அருண் ராஜா இவங்கெல்லாம் போவாங்க. விஜயோட உதவியாளர் ஒருத்தர் போவார். இவங்களோட விஜயும் இன்னைக்கு வந்து தனி விமானத்தில் பயணம் பண்ணியிருக்காரு. இந்த தனி விமானத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 7 பேரோட சேர்த்து இன்னொரு ஆள் போயிருக்காரு. அந்த ஆள் தான் இப்போ ரொம்ப முக்கியமான ஆளாக பார்க்குறாங்க. ரஷீர் பண்டித் வெற்றிவேல் அப்படிங்கிறாங்க அவருடைய பேர். அவர் யார் அப்படின்னா அவர் வந்து ஒரு ஜோசியக்காரன்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு மூவுமே பார்த்தீங்கன்னா இந்த ரஷீத் பண்டித் வெற்றிவேல் கேட்டு தான் செய்கிறாரு. எந்த வேலை தொடங்கினாலும் எது பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அவரோட ஆலோசனை இல்லாமல் விஜய் வந்து இப்போ செய்கிறதே கிடையாது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவருடைய வளையத்துக்குள்ளே தான் விஜய் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் விஜய் பண்ணுவார். அவர் எப்போ கிளம்ப சொல்கிறாரோ, எப்போ போய் ரீச் ஆக சொல்கிறாரோ, எல்லாம் டைமிங் எல்லாம் கூட பார்த்து அவர் தான் வந்து சொல்கிறாரு. ஸோ இப்போ வந்து இந்த காலையில் 7:30 மணிக்கு போய் கரெக்டாக 11 மணிக்கு CBI ஆஃபீஸ்க்கு நேராக போயிருங்க அப்படிங்கிற ஆலோசனையும் பார்த்தீங்கன்னா அவர் தான் சொல்லியிருக்காரு. இப்போ டெல்லி போய் இறங்கின விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த பாதுகாப்பு வந்து டெல்லி போலீஸார் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஆல்ரெடி தாவேக்கானர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. சரியான போலீஸ் பாதுகாப்பு டெல்லி போலீஸினர் விஜய் கொடுத்துருந்தாங்க. விஜயோட காரு போகும்போது பார்த்தீங்கன்னா முன்ன பின்னெல்லாம் வந்து பயங்கரமான செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. ஒய் பிரிவு பாதுகாப்பு ஆல்ரெடி இருக்கிறதுனால நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா CBI அலுவலகத்துக்குள்ளே விஜய் கார் போய் நின்றுச்சு. ஒய் பிரிவு பாதுகாப்புங்கிறது மத்திய அரசு கொடுக்குற பாதுகாப்புனால அந்த பாதுகாப்பில் எந்த குறைபாடும் வந்துடக்கூடாது. ஏன்னா டெல்லிக்கு வேற போயிருக்காரு, அங்கே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க விஜய்க்கு. விஜய் வந்து டெல்லி ஏர்போர்ட்டில் இறங்கினோன்னே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு CBIல போகலாமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனைகள் இருந்துச்சு. ஆனால் நேரம் ஆயிடுச்சு, குறித்த நேரத்தில் போகணுங்கிறதுனால கரெக்டாக வந்து விஜய் வந்து CBI அலுவலகத்தில் 11 மணிக்கு ஆஜராயிட்டார். விஜயோட பார்த்தீங்கன்னா புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அருண் ராஜா எல்லாருமே CBI அலுவலகத்துக்கு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா CBI அலுவலகத்துக்கு முன்னாடி வெயிட் பண்ண தான் முடியுமே தவிர உள்ளே போக முடியாது. விஜய் மட்டும்தான் வந்து உள்ளே போயிருக்காரு. விஜய் வந்து ஒரு தனி அறையில் கூப்பிட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விசாரணை எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த UPS பரீட்சையெல்லாம் நீங்கள் எழுதும்போது பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு ஒன்று கொடுப்பாங்க. அந்த புக்கில் அந்த எல்லா கேள்வியிலுமே பார்த்தீங்கன்னா ஆம் இல்லை ஆம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து டிக் பண்ண வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஒரு புக்கை வந்து விஜய் போனோடனே கொடுத்துருக்காங்க. அந்த புக்கில் வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்குது. இந்த கரூர் சம்பவம் சம்பந்தமாக உள்ள கேள்விகள் தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரூர் சம்பந்தமாக உள்ள கேள்விகள் தான். அந்த கேள்விகளுக்கு விஜய் வந்து ஆம் இல்லை ஆம் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் டிக் பண்ண முடியும். ஸோ இது ஒரு 100 கேள்வியாக இருந்தாலும் ஒரு 10-15 நிமிஷத்தில் டிக் பண்ணிட முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா ஒரு கேள்விக்கும் ஒரு கேள்விக்கும் தொடர்பு இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு கேள்விக்கும் ஒரு கேள்விக்கும் தொடர்பு இருக்கும். முதல் கேள்விக்கும் கடைசி கேள்விக்கு கூட தொடர்பு இருக்கலாம். முதல் கேள்விக்கும் மிடில் இருக்கிற கேள்வி கூட தொடர்பு இருக்கலாம். அதனால் ரொம்ப கவனமாக பார்த்து டிக் பண்ணணும். இது டிக் பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் உண்மையாக நீங்கள் வந்து இதை டிக் பண்ணீங்கன்னா தான் அது சரியாக டிக் பண்ண முடியும். நீங்கள் கொஞ்சம் மாற்றி அதில் வந்து ஏதாவது வந்து ஜோடனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுலேயே உண்மையை வந்து கண்டுபிடிச்சிட முடியும். இதுதான் வந்து அந்த புக்கோடைய நோக்கம். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட விசாரணை நடந்துட்டு இருக்கு. என்ன விசாரணை நடந்துட்டு இருக்குன்னா, அன்னைக்கு ஏன் நீங்கள் லேட்டாக போனீங்க? அதாவது வந்து அந்த பரப்புரை வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு நடக்கணும், அதுக்கப்புறம் மத்தியான பரப்புரை 3:30 மணிக்கு கரூரில் நடக்கணும்னு இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து லேட்டாக போனீங்க, நீங்கள் ஏன் வந்து டைம் எடுத்துக்கிட்டீங்க, என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து விஜய் மேலே தொடுக்கப்படும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும் போதே மயங்கி விழுந்துட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அப்படி சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது மயங்கி விழுந்துட்டாங்கிறது உங்களுக்கு தெரிகிற மாதிரியான வீடியோ காட்சிகள் இருக்குது. அதாவது இந்த பாருங்கப்பா, ஏதோ தண்ணி இல்லாமல் இருக்கிறாங்க, கொஞ்சம் தண்ணி கொடுங்க பாருங்க, அவங்கள தூக்கிட்டு போங்க, காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பைக்கில் சொல்கிறீங்க, வாட்டர் பாட்டில்லாம் தூக்கி போடுறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த பிரச்சாரத்தை உடனே முடிச்சுட்டு வந்தீங்களா? இது தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பிரச்சாரத்தை தொடர்ந்தீங்களா? ரோட் ஷோ போகும்போது உங்களுக்கு வந்து இந்த இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும்போது எப்படி அந்த கூட்டத்துக்குள்ள நீங்கள் ரோட் ஷோ போனீங்க? இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அந்த ஏரியாவே கலவரமாக இருக்குமே, அப்போ உங்களுடைய கேரவேன் வேன், இவ்வளோ பெரிய வேன் வந்து எப்படி சேஃபாக வெளியில் வந்துச்சு? எத்தனை மணிக்கு நீங்கள் கரூரை விட்டு வெளியில் வந்தீங்க? கரூர் பார்டரை எத்தனை மணிக்கு தாண்டினீங்க? நீங்கள் கரூர் பார்டரை தாண்டி திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே இத்தனை உயிர்கள் வந்து போயிருக்குங்கிற தகவல் உங்களுக்கு தெரியுமா? இப்படி வந்து பலவிதமான கேள்விகள். அதாவது ஒரு இந்த CBI விசாரணைங்கிறது சாதாரணமான விசாரணை கிடையாது. இதுக்கு முன்னாடியே ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இவங்ககிட்ட எல்லாம் விசாரிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன மாதிரியான விசாரணை அப்படிங்கிறது வந்து விஜய் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது கிளம்புறதுக்கு ஒரு 2-3 நாளாகவே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வழக்கறிஞர்களோட சட்ட ஆலோசனை பண்ணுறவங்களோட கூப்பிட்டு என்ன மாதிரியான கேள்விகள் பொதுவாக CBI வைப்பாங்க, அப்படி என்ன மாதிரி கேள்வி வச்சா என்ன மாதிரி பதில் சொல்லணும், இதெல்லாமே ட்ரைனிங் எடுத்துக்காரு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஷூட்டிங்க்கு போகிறதுக்கு ரிஹர்சல் எடுத்திருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரிஹர்சல் எடுத்துட்டு விஜய் வந்து CBIக்கு போயிருக்காரு. விஜய்க்கு வந்து மதிய உணவு எல்லாமே வழங்கப்பட்டிருக்கு, தண்ணி பாட்டிலேருந்து எல்லா வசதியிலுமே விஜய் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விசாரணை நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகள், கரூர் இருந்த போலீஸ் அதிகாரிகள் அவங்களும் விசாரணை செய்யப்பட்டாங்க. விஜய் ஒரு தனியறையில் விசாரணை செய்யப்பட்டார், இந்த போலீஸ் ஆபீசர்கள் வேறு ஒரு தனியறையில் விசாரணை செய்யப்பட்டார்கள். இந்த போலீஸ் ஆபீசர் சொல்ற பல கேள்விகள் அதை வந்து இங்கே வந்து கொண்டு வந்து விஜய் கிட்ட கேட்குறாங்க. அதே மாதிரி விஜய் சொல்ற பல கேள்விகளை வந்து போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்பாங்க. இப்படி இந்த விசாரணைங்கிறது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியவே தெரியாது, யார் என்ன சொல்றாங்கங்கிறது தெரியாது. இதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா புஷியானந்த் சொன்ன கேள்வியிலே பார்த்தீங்கன்னா திருச்சி கேட்பாங்க, அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொன்ன கேள்வியிலே மாற்றி மாற்றி விஜய் கிட்ட கேட்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி சொல்றது, கிடுக்குப்பிடி விசாரணை அப்படின்னா அது அப்படிதான் இருக்கும். உடும்பு பிடி பிடிச்சா உடும்பு விடவே விடாது, அந்த மாதிரியான விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த CBI விசாரணை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விஜய் வந்து சந்திக்காத ஒரு விஷயம். முதல் தடவையாக வந்து இந்த CBI விசாரணையில் கலந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு பதட்டமான ஒரு மனநிலையிலையும் விஜய் இருக்கிறதா விஜய் கிட்ட நெருக்கமாக இருக்கிறவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த விசாரணை ஒரு 5 மணி நேரத்துக்கு இன்னைக்கு போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் திருப்தியாக விஜய் சொன்ன பதில்கள் இல்லை அப்படின்னு நினச்சா இந்த விசாரணை நாளையும் தொடரும் அப்படிங்கிறாங்க. அநேகமாக தெரிஞ்சு நாளை இந்த விசாரணை தொடர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வந்து விஜய் வந்து டெல்லியிலே தங்கியிருந்து நாளைக்கு இந்த விசாரணையை முடிச்சுட்டு தான் கிளம்ப முடியும். நாளையும் திருப்தி இல்லைன்னா நாளை கழிச்சும் பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அந்த விசாரணை அப்படியான விசாரணை. ஸோ இந்த விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை கைது பண்ணிடுவாங்களா அப்படின்னா அப்படி ஒரு கேள்விகளும் நிறைய பக்கம் இருக்கு. இது விஜயை கைது பண்ண மாட்டாங்க நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா இது விஜய் வந்து இதுல ஒரு முக்கியமான நபராக இருக்கிறதுனால இந்த விசாரணை விஜய் கிட்ட கேட்குறாங்க. என்னென்ன இந்த விசாரணையில் இருக்கு அப்படிங்கிறத கேட்டு அறிஞ்சு இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த விசாரணையை முடிச்சதுக்கு அப்புறம் தான் விசாரணையில் என்ன விஜய் மேலே குற்றம் இருக்குன்னு நினைச்சாங்கன்னா இந்த 41 பேர் உயிர் இழப்புக்கு விஜய் ஒரு காரணமாக இருந்திருக்கார் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அப்போ வேணா விஜய் வந்து கைது செய்யப்படலாம். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா பிஜேபி வந்து பயங்கரமா விஜய்க்கு வந்து கிடுக்குப்பிடி போடுறாங்க. அவங்களுடைய சொல் பேச்சுக்கு வந்து விஜய் வந்து பணிய வைக்கணும்னு பார்க்குறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி ஜனவரி ரிலீஸ் ஆக வேண்டிய இந்த ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் காலதாமதம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிஜேபியோட திட்டம்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா இதே கால சூழ்நிலையில் சம்மன் அனுப்பிச்சு விஜயை வந்து CBI விசாரணைக்கு வர சொன்னதும் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட திட்டம் தான். ஸோ ஒரு நெருக்கடி, இந்த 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 நெருக்கடி நிச்சயமாக அந்த CBI விசாரணையில் விஜய்க்கு இருக்க போகுது அப்படிங்கிறது ரொம்பவே தெளிவாக தெரியுது. என்னதான் இருந்தாலும் இந்த விசாரணை வந்து முடிந்து இந்த விசாரணையில் என்னங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் விஜய் மேல நடவடிக்கை இருக்குமா இல்லையான்னு தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதாவது பிக்காளித்தனமான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன நிலவரம் என்ன சூழல்ங்கிறது கூட தெரிஞ்சுக்காம விஜயினுடைய கட்சியினர், அதாவது வந்து தவெக கட்சியினர் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா CBI ஆஃபீஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொடியை பிடிச்சிட்டு தவெக தவெக தாவேக்கான்னு கத்திட்டு இருக்காங்க. எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா தவெக தவெக தாவேக்கான்னு கத்துறாங்க. இது ஒரு மத்திய அரசினுடைய CBI விசாரணை. இந்த CBI விசாரணைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சிஸ்டமேட்டிக்காக முறைப்படி நடக்கிற ஒரு விசாரணை, ரொம்ப ரொம்ப ஹைலி கான்ஃபிடென்ஷியல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது அங்கே டெல்லியில் பார்த்தீங்கன்னா கொடியை பிடிச்சிட்டு கத்திட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அபத்தமாக இருக்குது. அந்த அந்த காட்சிகள்லாம் கூட நம்ம காணொலியில் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா தவெக தாவேக்கான்னு அவரை சூழ்ந்துட்டு கத்துறது, பராசக்தி படத்தில் போய் தவெக தாவேக்கான்னு அவர் கத்துறது, இதெல்லாமே ரொம்ப அதாவது இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணக்கூடாது. இந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இந்த தாவேக்கானருக்கு இல்லையா அப்படின்னு நமக்கு என்ன தோணுது. இந்த மலேசியாவில் ஆடியோ ரிலீஸ் நடக்கும்போது என்ன சொன்னாங்க, இந்த கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, எங்கேயுமே வந்து தாவேக்கான்னு சொல்லக்கூடாது எல்லாம் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் ஒருத்தர் வந்து தவெக தாவேக்கான்னு கத்துனதுனால அவர் வந்து கைது பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிபிஐலாம் இப்போ வந்து இதெல்லாம் வந்து பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு லிமிட்டு தான், எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்க மாட்டாங்க. ரொம்ப இது தப்பு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இவங்களையெல்லாம் கூட கைது பண்ணி உள்ளே போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உள்ளே போட்டாங்கன்னா அப்புறம் எப்போ வெளியில் வர முடியும்னே தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் நீங்களும் சம்மந்தப்பட்டிருக்கீங்களா, எதுக்கு நீங்கள் வந்து இங்கே வாசலில் கத்திட்டு இருக்கீங்க, என்ன விளையாட்டா இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலேயும் வழக்கு பாயறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இப்படி வந்து போகிற வர பக்கம்லாம் தவெக தாவேக்கான்னு கத்திட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான போக்கு. மொத்தத்தில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அப்படிங்கிறவர் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போதான் வந்து விஜய்க்கு அரசியல்னா என்ன அப்படிங்கிறது சரியாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாலாபுறமும் விஜய்க்கு வந்து நெருக்கடிகள் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனி வந்து இந்த CBI விசாரணைக்கு அப்புறம் விஜய் வந்ததுக்கப்புறம் அவர் என்ன மாதிரியே அரசியல் பண்ண போறார் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. பார்க்கலாம், இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே சார், பல தகவலை கொடுத்தீங்க, நன்றி சார்.
நன்றி.